Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான வாசனை செடி பத்தி பார்க்கலாம். இது வந்து கனக செண்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க, லாங்கி லாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அருமையான ஒரு பிளான்ட்டுங்க. நம்ம பொதுவா வாசனை பூனா செண்பகத்தை தான் தேடுவோம். ஆனா அதைய மிஞ்சின வாசனை இதுல உண்டு. செண்பகம் பொறுத்த வரைக்கும் நம்மளோட கிளைமேட் செட் ஆகலைன்னா நமக்கு அவ்வளோ நல்லா சீக்கிரமா க்ரோத் வராது. அதே போல உரம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா இந்த பிளான்ட் பாத்தீங்கன்னா பராமரிப்பே கிடையாது, கண்டினியூஸா பூத்துட்டே இருக்குங்க. எனக்கு நல்ல வாசனையா ஒரு பூ பூத்தாலும் நல்ல வாசனை இருக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இது வைக்கலாம். பால்கனிலையோ தரையிலையோ பாட்லயோ எங்க வேணாலும் வைக்கலாங்க. அப்படி ஒரு அருமையான வாசனை பிளான்ட் இது. இது பாருங்க, ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயில் இருந்ததுன்னா போதும், அருமையா வரக்கூடியது. இதனுடைய முழு ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி இருக்கும். சின்ன பூவா இருக்கும்போது இப்படி ஆஹ் பாத்தீங்கன்னா மனோரஞ்சிதம் மாதிரியான லுக்கு கொடுக்கும். ஆஹ் பழுக்கும் இந்த மாதிரியே வந்து இதுதான் மெச்சூர்டு பிளான்ட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா பூத்ததுக்கு அப்புறம் வாசனை அவ்வளோ சூப்பரா இருக்கும். அப்படியே வீட்டு வாசல்ல நீங்க வச்சுட்டீங்கன்னா வீடே மணக்கும், அந்த மாதிரியான ஒரு வாசனை தரக்கூடியது. இது ஒரே ஒரு செடி வந்து நான் எடுத்துட்டு வரும்போது இந்த மாதிரி பூத்து இருந்தது. கார் முழுக்க வாசனை, அவ்வளோ வாசனையா இருந்தது. அதனால எனக்கு வாசனையா செடி வேணும், பூ பூச்செடி வேணும், கண்டினியூஸா பூ பூத்துட்டே இருக்கணும். கிளைமேட்டு அதாவது இந்த சீசனுக்கு பூக்குறது அதெல்லாம் இல்லாம கண்டினியூஸா பூத்துட்டே இருக்கணும். அதே மாதிரி பராமரிப்பே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கண்டிஷன்லாம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னா இந்த செடி தான் நமக்கு வந்து செட் ஆகக்கூடிய செடின்னு அர்த்தம். அருமையா பூ பூக்குங்க. சாமிக்கு வைக்கிறனாலும் வைக்கலாம், நீங்க தலைக்கு வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். இந்த ஒரே ஒரு பூ எடுத்து தலைக்கு வச்சீங்கன்னா போதும், ஊரே மணக்கும். அந்த அளவுக்கு வாசனை தரக்கூடிய உண்மையாவே அருமையான பிளான்ட்டு, ஈஸியா வளரக்கூடியது. ஆஹ் தொட்டியில வச்சீங்கன்னா மட்டும் கொஞ்சம் பராமரிச்சுக்கோங்க. ஏன்னா தொட்டியில அது போய் தானா தேடி எல்லாம் உரம் எடுக்க முடியாது இல்லையா? அதனால நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கோங்க. மற்றபடி ரொம்பவே சூப்பரா வளரக்கூடியது இந்த கனக செண்பகம். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப்லயும் வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான் என்கிட்ட இருக்கு. அப்புறம் மறுபடியும் சொல்லி வச்சிங்கன்னா தான் வாங்கி கொடுப்பேன் அந்த மாதிரி. ஏன்னா இது கொஞ்சம் காஸ்ட் அதிகங்கிறதுனால அதே அளவுக்கு ரொம்ப நல்ல பிளான்ட்டு, ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான பிளான்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு வெரைட்டி. செடியும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அருமையாக வளரக்கூடியது. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.